கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள சி தண்டேஸ்வரர் பஞ்சாயத்து அம்பலவா நகர், கண்ணன் நகர், குறிஞ்சி நகர், அம்மா நகர் ஆகிய நகர்களில் வீராண ஏரியிலிருந்து திறந்துவிடப்பட்ட நீரினால் குடியிருப்பு பகுதியில் நீர் சூழ்ந்து குடியிருப்பு பகுதியில் விஷ சந்து ஜந்துக்கள் மற்றும் வரும் அபாயம் உள்ளது. இதை அரசு தரப்பிலிருந்து யாரும் கண்டுகொள்ள கொள்ள என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். வணக்கம் சார், நாங்கள் தமிழக குரல்லேருந்து வந்திருக்கோம். உங்கள் ஏரியா பக்கத்தில் தண்ணி வீராண ஏரியிலேருந்து தண்ணி திறந்து விட்டதுனால உங்கள் நகர் பகுதியில் தண்ணி ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியில் தண்ணி நிரம்பி காட்சியளிக்கிறது.
ஆமாம்.
ஓகே சார், இது எப்படி வடியும்?
இது வந்து பேர் வந்து அம்பலவ நகருங்க. இது இந்த அம்பலவ நகர், அந்தாண்ட கல்யாண் நகர், ராகவேந்திர நகர், ராமஜெய நகர், அந்தாண்ட குறிஞ்சி நகர், இவ்வளோ நகர் இங்கே நகரம் இருக்குது சார். தண்ணி வடிகிறதுக்கு வாய்ப்பு வந்து இல்லை. ஏன்னா இது இப்போ நேற்று நேற்று தண்ணி கம்மியாக இருந்தது. நேற்று நைட் வந்து தண்ணி ஃபுல்லாக அதிகமாகிடுச்சு. அதிகமாகனா இப்போ ஃபுல்லாக அந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி ஓவர் அதிகமாகிடுச்சு. ரெண்டாவது வந்து ரோடு வசதி இல்லை சார். மெயினாக வந்து நகரில் வந்து ரோடு வசதி எதுவுமே இல்லை. ரோடு ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்குது. இந்த அங்கெல்லாம் போனால் தண்ணி வந்து இடுப்பில் தண்ணி இருக்கும். அந்த இடத்துல வடிகால் வடிகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தூர்வாரம் இல்லை,
உங்களுக்கு வடிகால் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்களா சார்?
வடிகால் வசதி கூட செஞ்சு இல்லை. அதனால் தண்ணி நார்மலாக எப்போ வடிகிற மாதிரி வரையும் அது ஒரு வாரம் மேலே ஆகும் சார் தண்ணி வடிகிறதுக்கு.
எதுவும் செஞ்சு
ஆனால் வடிகால் வந்து வடிகிறதுக்குன்னு தற்காப்பு அதிகாரியோ இல்லை ஊர் பஞ்சாயத்து தலைவரோ இல்லை யாருமே வந்து பார்க்கல பார்க்கல
உங்களை வந்து பார்க்கல எதுவுமே உங்களுக்கான நடவடிக்கை அடிப்படை உங்களுக்கு தேவை அடிப்படை வசதிகள் எதுவுமே ஒன்றும் உங்களை பார்க்கல.
அடிப்படை வசதிக்காக வந்து யாரும் வந்து பார்க்கல பார்க்கல.
சரிங்க சார், ஓகே ஓகே சார், உங்கள் தகவலுக்கு நன்றி. கூடிய விரைவில் உங்களை வந்து சந்திப்பாங்க.
சரி, இல்லை நம்ம அரசாங்க தரப்பு யாரும் வந்து பார்த்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ஓகே சார், நன்றி.
அவங்களும் வந்து பார்க்கல. ஒரு ரெண்டாவது பிரசிடென்ட் அவங்களும் வந்து பார்க்கல. தண்ணி இருக்கிற நிலமை என்ன வந்து நைட்டு வந்து அதிகமாகணும்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு ஒன்றும் சரியாக தெரியல. நிலைமை இருக்கிற நிலைமை இதுதான்.
ஓகே சார், அந்த தண்ணி வீராண ஏரியிலேருந்து தண்ணி திறந்து விட்டது உங்களுக்கு தகவல் தெரியுமா?
ஆமாம், பாதிப்பு பாதி ஆமாம், நேற்று நேற்றே நெய் செய்தி கிடச்சிது, இது மாதிரி தண்ணி திறக்க இல்லை.
தகவல் தெரியுமா சார் முன்னாடி? ஓகே சார், இங்கே உங்களுக்கு தண்டோரா அது மூலயமா அலவன்ஸ் மூலயமா?
அது மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறது வாய்ப்பு இல்லை.
ஓகே சார், திடீர்னு தண்ணி திடீர்னு தான் திறந்து விட்டாங்க.
எப்போதுமே அனௌன்ஸ் ஆமாம், திடீர்னு திறந்துருக்கேன். நம்ம அனௌன்ஸ் பண்ணுறது வாய்ப்பு இல்லை. நம்ம செய்தி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, நீங்கள் நியூஸ் செய்தி மூலயமா தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளோ.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே சார், ஓகே, நன்றி சார்.
சரி, thank you.
இந்த பகுதி மக்கள் சரியான அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை மற்றும் அத்தியாவசிய வசதி எதுவும் செய்த அரசு தரப்பிலிருந்து எதுவும் உடனடி நடவடிக்கை எதுவும் இல்லை, யாரும் கண்டுகொள்ள என்று குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த பகுதியில் சரியான வடிகால் வசதி மற்றும் சாலையை மேம்படுத்தி தர வேண்டும், சாலையை தங்களுக்கு இல்லை என்று குற்றம் சாட்டி வருகின்றனர்.
நான் நாலு அடி தண்ணி இருக்குது சார் உள்ளார.
ஓகே சார், என்ன நகர் அஹ் என்ன நகர் சார் இது?
இது ராமஜெய நகர்.
ராமஜெயம் நகர். ஓகே ஓகே சார், எத்தனை நாளாக இங்கே தண்ணி இருக்கு?
ஆமாம், மழை பெஞ்சதுலேருந்து இருக்குது.
மழை பெஞ்சதுலேருந்து இருக்கு.
ஆமாம், இந்த வீராண ஏரி
ஓகே சார்,
ஒரு ஒரு வாரமாக இருக்குது.
திறந்தாங்களா திறந்ததுலேருந்து
வீராண ஏரி திறந்து விட்டதுலேருந்து உங்களுக்கு இருக்கு. அஹ் திறந்து விட்டது உங்களுக்கு தகவல் முன்னாடி தெரியுமா?
சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஓகே சார், அஹ் அரசு தரப்புலேருந்து உங்களுக்கு அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
ஒன்றும் கொடுக்கல,
அஹ் யாராச்சும் வந்து பார்த்துருக்காங்களா? மாவட்ட நிர்வாகத்திலேருந்து யாரும் வந்து உங்களை பார்க்கல.
யாரும் இது இதுவரையும் பார்க்கல, இல்லை பார்க்கல.
ஓகே சார், இந்த இது
அங்கிட்ட அந்த வாய்க்காலெல்லாம் மூடி இருக்குது. அந்த வாய்க்கால் வந்து அடைச்சிருக்கு.
ஓகே, உங்களுக்கு இது வடிகால் வசதி எப்படி, இந்த த தண்ணி எப்படி வடியும் உங்களுக்கு வடிகால்?
இதில் வடிகால் இல்லை. வடிகால் வந்துட்டு இந்த இந்த இதில் தான் வடியணும். இதில் வந்து துந்து போயிடுச்சு. அடுத்தது வந்துட்டு அந்த வாய்க்கால் வந்து போகல, எல்லாம் ஒன்றும் பராமரிப்பு இல்லை,
ஓகே சார், உங்களுக்கு இது அடிப்படை வ- இது வ- வடி தண்ணி நீர் வ- வடியறதுக்கான வழிபோக்கு உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்கணும்.
இல்லை, ரோடு வசதி இல்லை,
சரி செஞ்சு கொடுக்கணும். ரோடு வசதியும் இல்லை.
சார், ரோடு வந்து இந்த மெயின் ரோடு ஹைட்டுக்கு தூக்கணும்.
ரோடு வசதி இல்லை. ம் ரோடு
ஓகே சார், உயரத்தை தூக்கணும்.
ஏன்னா வேலைக்கு போகிறது வேலைக்கு போகிறது வர்றது ரொம்ப சிரமம்.
ரோடு இல்லை, எல்லாம் ஏற்கனவே வீணாக போச்சு. இப்போ இந்த மழையில் சுத்தமாக வீணாக போயிடுச்சு.
ஓகே சார், உங்கள் பஞ்சாயத்துலேருந்து யாருமே வச்சு யாருமே வந்து பார்க்கல.
வீணா இன்னும் யாரும் வரல, பிரசிடண்ட்டு யாருமே வரல.
Okay okay sir.
ஆ
Okay sir, உங்கள் கோரிக்கையை நம்ம அஹ், அரசுக்கு எடுத்து வைப்போம்.
ம் ஆமாம்
ஓகே சார், உங்கள் கூட விரைவில் உங்களை வந்து சந்திப்பாங்க.
ஆமாம், நன்றி நன்றி நன்றி.
ஓகே, நன்றி சார்.